அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எதிர்பாராத பண வரவுக்கு இந்த ஒரு வார்த்தையை 11 முறை எழுதுங்கள், நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி ஒரு சுவிட்ச் வேர்டை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்மளுக்கு பணம் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த பணம் இல்லாம நிறைய பேர் இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு கூட இந்த பணம் அப்படிங்கிறது தேவைப்படுகிறது. அந்த பணம் இல்லாம நிறைய மக்கள் இப்பவுமே கவலைப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பண வரவிற்குண்டான ஒரு சுவிட்ச் வேர்டை தான் நாம இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். இந்த சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. ரொம்ப ரொம்ப அவசர பண தேவையில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நினைச்சு இந்த சுவிட்ச் வேர்டை 11 முறை நீங்க எழுதுனீங்க அப்படின்னா நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது உடனடியாக கிடைக்கும். அதனால கண்டிப்பா இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப நாங்க வேலை செய்யறோம், அதுலயே எங்களுக்கு பணம் வந்து அந்த பணமே எங்களுக்கு பத்த மாட்டேங்குதுமா, இந்த சுவிட்ச் வேர்டை எழுதுனா எப்படி பணம் வரும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். இப்போ இந்த சுவிட்ச் வேர்டுனா என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். இந்த மந்திர சொற்கள் இருக்குது இல்லைங்களா, நம்மளுக்கு சமஸ்கிருதத்துல ஓம் ஸ்ரீம் கிரீம் அப்படிங்கிற இந்த மந்திர சொற்களுக்கு நம்மளுக்கு எவ்வளவு சக்திகள் இருக்குதோ அதே மாதிரி ஆங்கிலத்தில் வரக்கூடிய பவர்ஃபுல்லான வேர்டை வந்து சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஃபாரினர்ஸ் அதர் கண்ட்ரியில எல்லாம் இந்த பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தி அவங்க வந்து மணி டிரான்ஸ்லேஷன் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ கண்டிப்பா அந்த மணி, அந்த பணம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பா தேவைப்படும் பொழுது இதை நம்பிக்கையோட நாம வந்து எழுதணும். இதுல முழுக்க முழுக்க நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டும்தான் இதை செய்யணும். நம்பிக்கை இல்லாதவங்க இதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் இதை நீங்க ஒரு முறை நம்பிக்கையோடு நீங்க எழுத ஆரம்பிச்சிட்டீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசர பண தேவையில இருக்கிறீங்க, இப்போ எனக்கு ஒரு 20,000 பணம் வேணும், ஒரு 30,000 பணம் வேணும் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை நான் மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த பணம் எனக்கு கிடைச்சிருச்சுன்னா நான் என்னெல்லாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அந்த இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, எனக்கு பணம் கிடைச்சிருச்சு, நான் இந்த தேவையை பூர்த்தி செஞ்சுட்டேன் அப்படிங்கிற ஒரு ஹாப்பி மைண்ட்ல நாம இதை வந்து எழுதணுங்க. இதை வந்து காலையில எழுதலாம், இல்லை இரவு நீங்க தூங்க போறதற்கு முன்பாக எழுதலாம். ஏதாவது ஒரு நேரத்தை மட்டும் நீங்க தொடர்ந்து அதை வந்து எழுத பயன்படுத்திக்கோங்க.
இதை வந்து தொடர்ந்து 21 நாட்கள் நாம ஒவ்வொரு நாளும் 11 முறை இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நாம எழுதணும். இதற்கு வந்து தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்ருள் நோட்டு ஒன்று வாங்கிக்கோங்க, புதுசாவே வாங்கிக்கோங்க. ஏற்கனவே பாதி நான் பயன்படுத்திட்டேன், மீதி பாதி ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, அதில் நாங்கள் எழுதிக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. இது மணி அட்ராக்ஷனுக்காக நாம எழுதக்கூடியது. அப்போ ரொம்பவே நீட்டா இருக்கக்கூடிய பேப்பரா ஒரு புது நோட்டாவே நீங்க வாங்கிக்கோங்க. அந்த நோட்டு ஒரு 20 ரூபாய் தாங்க வரும். அதே மாதிரி ஒரு கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர், இதுல எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. இந்த கிரீன் கலர் வந்து மணியை அட்ராக்ஷன் பண்ணக்கூடிய நிறம். அதனால இந்த கலருக்கு வந்து அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி இருக்குது. அந்த மணியை வந்து அட்ராக்ஷன் பண்ணி அந்த பணத்தை வந்து நம்மளுக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய பவர் இந்த கிரீன் கலருக்கு இருக்குது. அதனால கிரீன் கலரை எடுத்துக்கோங்க. இந்த இரண்டு பொருட்கள் தான் நம்மளுக்கு தேவை. இதை வந்து காலையில நீங்க எழுதுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை இரவு நேரத்துல நீங்க இதை எழுதுறீங்க அப்படின்னாலும் சரிங்க. நீங்க இதை எழுதும் பொழுது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வந்து நீங்க தேர்வு செஞ்சுக்கோங்க. இது உங்களுடைய விருப்பம் தான், நான் உங்களுடைய சாய்ஸ்லேயே விட்டுறேன். இதை வந்து நம்ம தொடர்ந்து 21 நாட்கள் எழுத சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அப்ப நீங்க காலையில வந்து ஒரு 10 நாள் எழுதிட்டு மீதி 10 நாள் இது ஒத்து வர மாட்டேங்குது, நம்ம மாலையில எழுதிக்கலாம், இல்லைன்னா நைட்டு தூங்கும்போது எழுதிக்கலாம் அப்படின்னு நீங்க அப்படி பிரிச்சு பிரிச்செல்லாம் எழுதக்கூடாது. ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. 21 நாட்களும் அதே நேரத்துல இப்ப இரவு தூங்க போறதற்கு முன்பாக எல்லாருக்கும் ரொம்ப அது வந்து கன்வீனியன்ட்டா இருக்கும். அப்போ அந்த நேரத்தை நீங்க தேர்வு செஞ்சுக்கோங்க. நீங்க இரவு தூங்க போறதற்கு முன்பாக உங்களுக்கு டிஸ்பிளேல இப்ப தெரியுது பாத்தீங்களா, இந்த சுவிட்ச் வேர்டு தாங்க, ஆட் கவுண்ட் ஃபைண்ட் டிவைன் அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்க 11 முறை எழுத வேண்டும். கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். 1 2 3 4ன்னு 11 நீங்க முதவே அந்த நம்பர்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருங்க. போட்டு வச்சுட்டு அந்த ஆட் கவுண்ட் ஃபைண்ட் டிவைன் அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்க வந்து 11 முறை அதை எழுதிட்டு ஒரு பத்திரமா ஒரு செல்ஃப் மேல வச்சிருங்க. குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பேப்பரை எல்லாம் கிழிக்காம ஒரு மேல ஒரு செல்ஃப் மேல பத்திரமான இடத்துல வச்சிருங்க. இதை தொடர்ந்து 21 நாட்கள் வந்து நாம செய்ய சொல்லியிருக்கோம். இதுல வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், பெண்கள் மாதவிடாய் காலமா இருந்தா செய்யலாமா அப்படின்னு. இது வந்து ஒரு மணி அட்ராக்ஷன் செய்யக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டு தான். அதனால இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் பண நீட்ஸ், பண தேவை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க எல்லாருமே இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இதுல பிறப்பு இறப்பு தீட்டு செய்யலாமா, பெண்கள் மாதவிடாய் காலம் இருந்தா செய்யலாமா, அசைவம் சாப்பிட்டா செய்யலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும். நீங்க எப்படி அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம், மாதவிடாய் காலத்துல செய்யலாம், பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் நீங்க இதை வந்து தாராளமாக செய்யலாம். இது வந்து ஒரு மணி அட்ராக்ஷன் சுவிட்ச் வேர்டை தான் நாம எழுதுறோம். இதுல வந்து எந்த ஒரு சமஸ்கிருதத்தில் வரக்கூடிய மந்திர சொற்கள் நம்மளுக்கு கிடையாது. வழிபாடுகளோ பூஜை முறைகளோ அது எதுவுமே கிடையாது. மற்ற மதத்தினர் இதை பார்க்குறீங்க, நாங்களும் செஞ்சு பார்க்கலாமா அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இது வந்து வழிபாடுகளோ பூஜைகளோ கிடையாதுங்க. நீங்க இதற்கு வந்து ஒரு அன்ரூல் நோட்டும் ஒரு கிரீன் கலர் பேனாவும் இருந்தாலே போதுங்க. 21 நாட்கள் நீங்க ஏதாவது ஒரு அமௌண்ட்டை உங்க மனசுல நினைச்சுக்கிட்டு அது கிடைக்கணும்னு மனதார இந்த யூனிவர்ஸை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஆட் கவுண்ட் டிவைன் அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்க எழுதணுங்க. இதை வந்து தொடர்ந்து 11 முறை நாம எழுத சொல்லியிருக்கோம். ஒரு நாளைக்கு 11 முறை எழுதுனா போதும். அடுத்த நாள் 11 முறை, அதுக்கு அடுத்த நாள் 11 முறை அப்படின்னு இந்த ஆட் கவுண்ட் ஃபைன் டிவைன் அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை 11 முறை தொடர்ந்து 21 நாட்கள் நீங்க எழுதணும். இன்கேஸ் இதுல நீங்க மறந்துட்டீங்க, ஒரு 10 டேஸ் நான் எழுதிட்டேமா, 11வது நாள் நான் எழுதுறதுக்குள்ளார எனக்கு இருக்கிற பிரச்சனையில இதை நான் மறந்துட்டேன் அப்படின்னா திரும்பவும் நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். விட்டதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுல எந்த ஒரு பலனும் இருக்காது. அதனால கம்பல்சரி இதை வந்து 21 டேஸ் நீங்க ரெகுலரா செய்யணும். அதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 21 நாட்கள் நீங்க எழுதுற மாதிரி இப்ப இங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போறீங்கன்னா இந்த நோட்டையும் கூடவே நீங்க எடுத்துட்டு போங்க. அங்க தூங்க போறதுக்கு முன்பாக இதை எழுதிட்டு நீங்க தூங்கிருங்க. உங்க வீட்டுல வச்சுதான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்தே நீங்க இதை எழுதி கொள்ளலாம். கண்டிப்பா இதுல எந்த ஒரு பண விரயமோ பொருள் விரயமோ நேர விரயமோ கிடையாதுங்க. நம்பிக்கையின் பேரில் இதை எழுத சொல்றேன். முழுசா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியது. ஒரு சிலருக்கு இது வந்து எழுதின ஒரு 1-2 நாட்கள்லயே அவங்க கேட்ட பணம் வந்து கிடைச்சிருக்குது. நிறைய பேர் இதை எழுதி பயனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் கம்பல்சரி பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.